எல்லை மோதல்களை தீர்க்க தாய்லாந்தும் கம்போடியாவும் இன்று நள்ளிரவு முதல் உடனடி மற்றும் நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டுள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்துள்ளார். ஆசியான் கூட்டமைப்பின் தலைவராக புத்ராஜயாவில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தலைமை தாங்கிய அன்வார், இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதற்கான பொதுவான புரிதலை இருதரப்பினரும் எட்டியுள்ளதாக கூறினார். கம்போடிய பிரதமர் ஹூன் மேனெட்டும் Thailand இடைக்கால பிரதமர் பும்தாம் வீச்சயாச்சாயும் இருவரும் அதற்கு ஒப்புக்கொண்டிருப்பதாக புத்ராஜயாவில் கூட்டு செய்தியாளர் சந்திப்பின் போது பிரதமர் கூறினார். அமைதி பேச்சுவார்த்தையில் எட்டப்பட்ட முடிவை பாராட்டிய ஹூன் மேனெட்டும் பும்தாமும் அன்வார் முன்னிலையில் செய்தியாளர் சந்திப்பின் முடிவில் கை குலுக்கினர். கடந்த வியாழக்கிழமை எல்லையில் ஏற்பட்ட கன்னிவெடி குண்டுவெடிப்பில் 5 Thailand வீரர்கள் காயமடைந்ததை தொடர்ந்து சண்டை வெடித்தது. இதனால் குறைந்தது 35 பேர் கொல்லப்பட்டதோடு இருதரப்பிலும் 2,60,000த்திற்கும் மேற்பட்டோர் வெளியேற்றப்பட்டனர். மோதல்களை தொடங்கியதற்காக இரு தரப்பினரும் ஒருவரையொருவர் குற்றம் சாட்டி தூதர்களையும் திரும்ப பெற்றனர். இந்நிலையில் ஆசியாவின் தலைவர் என்ற முறையில் இவ்விரு அண்டை நாடுகளுக்கு இடையில் மத்தியஸ்தம் செய்து வைத்து மலேசியா போரை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. புக்கிட் லேடாங்கில் உள்ள முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதேர் முகமட்டின் பேத்தியின் வீட்டில் நடந்த கொள்ளை சம்பவத்தன்று எந்த சிசிடிவி காட்சிகளும் பதிவாகவில்லை என்றும் வெறும் 24 மணி நேர காட்சிகள் மட்டுமே பதிவாகி உள்ளன என்றும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. திருடர்கள் போலீசாரிடம் பிடிபடுவதை தடுப்பதற்கு சம்பந்தப்பட்ட தரப்பினர்களால் எடுக்கப்பட்ட சதித்திட்டம்தான் இது என்று போலீசார் சந்தேகித்துள்ளனர். 1.8 மில்லியன் ரிங்கேட் மதிப்பிலான பொருட்கள் திருடப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பே இந்த சதித்திட்டம் நடந்திருக்கலாம் என்று கோலாலம்பூர் காவல்துறை தலைவர் கூறியுள்ளார். இந்நிலையில் போலீசார் திருடர்களின் கட்டைவிரல் ரேகைகள் போன்ற பிற ஆதாரங்களை கண்டறிந்துள்ளனர் என்றும் பகுப்பாய்வு செய்வதற்கு தடயவியல் குழுவினருக்கு சிறிது கால அவகாசம் தேவை என்றும் கோலாலம்பூர் காவல்துறை தலைவர் டத்தோ முகமது யூசுப் ஜான் முகமது விளக்கமளித்துள்ளார். நாட்டிலுள்ள இந்து ஆலயங்கள் மற்றும் அமைப்புகளை ஒருங்கிணைத்து இந்து சமூகத்தின் தேவைகள் மற்றும் கவலைகளை நிவர்த்தி செய்வதே மலேசிய இந்து ஆலயங்கள் மற்றும் இந்து அமைப்புகள் பேரவையான மகிமாவின் பணியாகும். அவ்வகையில் ரோட்ஷோ முறையில் நாடளாவிய நிலையில் ஆலய நிர்வாகத்தினர்களை அது சந்தித்து வருகிறது. அந்த வரிசையில் அண்மையில் மலாக்காவில் மகிமா நடத்திய ரோட்ஷோ சந்திப்பு கூட்டம் மகத்தான வெற்றியை பெற்றது. அதன் தலைவர் டத்தோ என் சிவகுமார் அது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார்.
மலாக்கா ஸ்ரீ சுப்பிரமணியர் திரௌபதியம்மன் ஆலய பரிபாலன சபாவில் அச்சந்திப்பு நடைபெற்றது. அதில் 70 ஆலயங்களின் பிரதிநிதிகள் பங்கேற்றது ஒருங்கிணைந்து செயல்படுவதில் அவர்களின் கடப்பாட்டை வெளிப்படுத்தியதாக சிவக்குமார் கூறினார். ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது, சமூக சவால்களை எதிர்கொள்வது மற்றும் இந்து சமூகத்தின் வளர்ச்சிக்கான ஒரு பகிரப்பட்ட பார்வையை உருவாக்குவது குறித்து அக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இந்த ஒற்றுமை மனப்பான்மை மிகவும் ஊக்கமளிக்கும் வகையில் இருந்ததாக அவர் மேலும் கூறினார். கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்திய ஆலய நிர்வாகத்தினருக்கும் பங்கேற்பாளருக்கும் சிவக்குமார் நன்றி தெரிவித்துக் கொண்டார். குறிப்பாக இளைஞர் விளையாட்டுத் துறைக்கான மலாக்கா ஆட்சிக்குழு உறுப்பினர் சண்முகம் நேரம் ஒதுக்கி கூட்டத்தில் பங்கேற்றதற்கும் அவர் மனமார்ந்த நன்றியை தெரிவித்தார். புதிதாக பதிவு பெற்ற ஆலயங்களுக்கு மகிமா உறுப்பினர் சான்றிதழ்களும் அந்நிகழ்வில் வழங்கப்பட்டன. இது மகிமா கட்டமைப்பின் கோயில்களுக்கு இடையேயான வலுவான ஒத்துழைப்பை குறிப்பதாக சிவக்குமார் தெரிவித்தார். சுகாதார அமைச்சு வேப் மற்றும் மின் சிகரெட்டுகளின் விற்பனை மற்றும் பயன்பாட்டை முழுமையாக தடை செய்வது குறித்து பரிசீலித்து வருகின்றது. தற்போதைய கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளின் செயல்திறனை மதிப்பிடுவதற்கும் பொதுமக்களின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் முழு ஆய்வு நடந்து வருகின்றது என்று சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார். மின் சிகரெட்டுகள் அல்லது வேப்களின் விற்பனை மற்றும் பயன்பாடு மீதான முழுமையான தடை தொடரப்பட்டால் சட்டம், தொழில்துறை, அரசு வருவாய் மற்றும் உரிமம் வழங்கும் அம்சங்களை மதிப்பிடுவதற்கான ஆய்வுகளையும் குழு பரிந்துரைத்துள்ளது என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். முன்மொழியப்பட்ட அணுகுமுறையை செம்மைப்படுத்த சுகாதார அமைச்சு தற்போது நீதித்துறை அலுவலகம் மற்றும் பல அமைச்சுகளுடன் கலந்தாலோசிக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற பேரணியின் போது பங்கேற்பாளர்களில் ஒரு சிலர் பிரதமரின் உருவ சிலையை கொண்டு வந்த புகார் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புக்கிட் அமான் குற்றப்புலனாய்வு துறையினர் USJT இந்த வழக்கை தேசத்து துரோக சட்டம், தண்டனை சட்டம் மற்றும் தகவல் தொடர்பு சட்டத்தின் கீழ் விசாரித்து வருகின்றனர் என்று கோலாலம்பூர் காவல்துறை தலைவர் டத்து முகமது யூசுப் ஜான் முகமது தெரிவித்துள்ளார். சம்பவத்தின் போது தேசிய மசூதிக்கு அருகில் அச்சிலைகளை போலீசார் கண்டறிந்துள்ளதாகவும் வீடியோ காட்சி சாட்சிகளும் உள்ளன என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் கூட்டத்தின் போது தீவிரவாத துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டதாக கூறப்படுவது குறித்து தனது தரப்பினருக்கு எந்த புகாரும் கிடைக்கவில்லை என்றும் முகமது யூசுப் விளக்கமளித்துள்ளார். இந்நிலையில் கடந்த சனிக்கிழமை டத்தாரான் மெர்டேகாவில் நடைபெற்ற கூட்டத்தில் சுமார் 18,000 பேர் அமைதியாக கலந்து கொண்டுள்ளனர் என்று காவல்துறை அறிவித்துள்ளது.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. 30 ஜூலை தொடக்கம் 3 ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோபார்வில் 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, sari festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top and shopping centre ஜோபார்வில்.
நேற்று செராஸில் உள்ள வணிக வளாகம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் முதலை தோல் உட்பட வெளிநாட்டு விலங்குகளின் தோள்களால் செய்யப்பட்ட 5 லட்சம் ரிங்கெட்டுக்கும் மேற்பட்ட மதிப்பிலான கைப்பைகள் மற்றும் பெல்ட்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். பாதுகாக்கப்பட வேண்டிய வனவிலங்கு தோள்களில் இருந்து வடிவமைக்கப்பட்ட பல்வேறு பொருட்களை சட்டவிரோதமாக விற்பனை செய்ததற்காக 3 உள்ளூர்வாசிகள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். வனவிலங்கு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையின் பெர்ஹிலித்தான் அமலாக்க பிரிவு அதிகாரிகள் PGA battalion 19 அதிகாரிகளுடன் இணைந்து மேற்கொண்ட இச்சோதனையில் 86 கைப்பைகள் மற்றும் 14 பெல்ட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. விசாரணைக்கு பின்பு சந்தேக நபர்கள் அனைவரும் போலீஸ் ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட அதே நேரத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட அனைத்து பொருட்களும் மேல் விசாரணைக்காக பெர்ஹிலித்தான் தலைமையகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. செல்லுபடியாகும் அங்கீகாரம் இல்லாமல் வனவிலங்கு சார்ந்த பொருட்களை வர்த்தகம் செய்வது சட்டப்படி குற்றம் என்றும் தொடர்ந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதிகாரிகள் பொதுமக்களுக்கு நினைவூட்டியுள்ளனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.